Friends, welcome to T R vlogs. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நாங்கள் இங்கே நல்லா இருக்கோம் கடவுளோட கிருபையில். இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு புது ரெசிபி தான். புது ரெசிபினா ஒன்றும் இல்லை, எப்பவும் செய்கிறதான். மீன் குழம்பு வைக்க போகிறோம். அதையும் நம்ம வந்து இந்த மாதிரி செஞ்சோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எப்பவும் செய்கிற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் வித்தியாசமாக ம் போட்டு செஞ்சு நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இது எப்படி செய்யலான்றதை நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம வந்து ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுருக்கோம். அதில் வந்து நம்ம முதல்ல என்ன சேர்க்க போகிறோன்னா, இது நான் மிக்சியில் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயமும் தக்காளியும் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ வர தக்காளியெல்லாம் கையால் வச்சு கரைக்கவே முடியல, அதனால தான் நம்ம அரைச்சிக்கிறோம். இப்போ இதை வந்து இந்த பாத்திரத்தில் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதில் சேர்த்தாச்சு. அது கூடவே இந்த மிக்சி கழுவுன ஜார் கழுவுன தண்ணியும் சேர்த்துக்கலாம். இது கூடவே ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம தேவையான அளவு குழம்பு மிளகாய் தூள் நம்ம சேர்த்துக்கலாம். நான் இந்த கரண்டியால் ஒன்றரை கரண்டி போடுறேன். உங்களுக்கு காரம் எப்படி தேவையோ அந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்குங்க. இது கூடவே ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து மல்லித்தூள் போட்டுக்கிறேன். இது கூடவே இந்த அளவுக்கு நம்ம கல் உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் தேவையானதான் பார்த்துட்டு போட்டுக்கலாம். இப்போ நம்ம புளி ஊற வச்சுருக்கோம். இந்த புளியை வந்து இந்த கலவையோட நம்ம கரைச்சி ஊற்றிக்கலாம். நம்மளுக்கு குழம்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம புளியை கரைச்சி புளிப்பு க உரப்பெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டு நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நம்ம புளி கரைச்சி ஊற்றிருக்கோம். புளிப்பு நிறையா இருக்கான்னு பார்த்துக்கிட்டு நம்ம வந்து குழம்பு கரைச்சிக்கிட்டு கொஞ்சம் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மிளகாய் வந்து ரொம்ப நீட்டிட்டாக இருக்குது, அதனால் உடச்சி விட்டுக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு இருக்குது. உப்பு எல்லாம் பார்த்துக்கிட்டு நம்ம குழம்ப தாளித்து விட்டுடலாம். எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம அடுப்பில் சட்டி வச்சுருக்கோம். அது நல்லா காயிட்டோம். காஞ்ச உடனே நம்ம தாளித்து விட்டுக்கலாம். சட்டி காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம வந்து வடகம் சேர்த்துக்கலாம். தாளிப்பு வடகத்தை சேர்த்துக்குவோம். வடகம் நல்லா பொரியணும். பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து மற்ற பொருளாக போட்டோம்னா தான் நல்லாயிருக்கும். வடகம் பொரியுது. வடகம் நல்லா பொரியுது. இப்போ வந்து நம்ம அரிஞ்சு வச்சுருக்க சின்ன வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கோம், கொஞ்சம் பூண்டு வந்து நசுக்கி வச்சுருக்கேன். இது ரெண்டையும் நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுடலாம். கூடுமான வரைக்கும் சின்ன வெங்காயம் பயன்படுத்துங்க. இந்த மாதிரி குழம்புக்கெல்லாம் இது சின்ன வெங்காயம் தான் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கூட்டி வச்சிருக்க குழம்ப இதில் சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விட்டு உப்பு உரப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு நம்ம மூடி வச்சிடலாம். எல்லாமே சரியாக இருக்குது. இப்போ நம்ம வந்து மூடி வச்சிடலாம். கொதிக்கிட்டோம். கொதிச்சதுக்கப்புறம் மீன் போட்டுக்கலாம். இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். நல்லா கொதிக்குது மீன் குழம்பு. மீன் குழம்புனாலே மாங்காய் தான். மாங்காய் இல்லாமல் எப்படி மீன் குழம்பு வைக்கிறது? அதனால் ஒரே ஒரு குட்டி மாங்காய் கிடச்சிச்சு, அதை வந்து நம்ம வெட்டி போட்டிருக்கலாம். இப்போ மீனையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ எல்லா மீனையும் நம்ம குழம்புல சேர்த்துக்கலாம். நான் இந்த மீன் தான் வாங்கியிருக்கேன், மத்தி மீன். அதை சேர்த்துக்கலாம். இதில் தலையெல்லாம் இருக்குது. இது வந்து மீன் வாழெல்லாம் வந்து நம்ம வறுக்கிறதுக்கு எடுத்துக்கிட்டோம். அதனால் தலையும் குழம்புல போட்டுடலாம். இப்போ நல்லா நம்ம கிண்டி விட்டுக்கலாம். இது ஒரு கொதி வந்தோடனே நம்ம நிப்பாட்டிடலாம். இப்போ இது கொதிக்கிட்டோம். மறுபடியும் மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். நல்லா கொதிக்குது. மீனும் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
மாங்காய் போட்ட மீன் குழம்பு ரொம்ப ருசியாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டுங்களில் இதே போல் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். எப்பவும் ஒரே மாதிரி செய்யாமல் கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சோம்னா வீட்டில் இருக்கவங்களுக்கும் பிடிக்கும். அதனால் அது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம இதை வந்து அரேஞ்ச் பண்ணிவிட்டு பார்க்கலாம். அருமையான ஒரு சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. மாங்காய் போட்ட மீன் குழம்பு, வறுத்த மீன், முள்ளங்கி பொரியல். இன்றைக்கி சாப்பாடு அருமையான சாப்பாடு. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். இன்னொரு ரெசிபியோடு நம்ம சீக்கிரம் சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய் பாய்.